அன்பர்களுக்கு வணக்கம். இந்த ரமலான் நோன்பு ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ரமலான் நோன்பில் நோன்பிருக்கும் அன்பர்களுக்கு ஒரு மருத்துவராக ஒரு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நோன்புங்கிறது மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு சிகிச்சை. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உடலுக்கு மட்டுமான்னு கேட்டால் உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்குமான ஒரு சிகிச்சை. மனதினுடைய அந்த கோபங்கள், அந்த எரிச்சல், வன்மம் இதை மாற்றுகின்ற, உடலினுடைய தேவையற்ற கொழுப்புகள், கழிவுகளை நீக்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ முறை தான் இந்த நோன்பு. இந்த நோன்பு நேரத்துல நாம் எந்த வகையில நோன்புகள் இருக்கும் பொழுது அந்த மருத்துவ அந்த பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும்ன்றதை நம்ம ஒரு சில நிமிடங்கள்ல தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நோன்பிருக்கும் நண்பர்கள் ஒரு சிலர் செய்கின்ற தவறுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலையில அதிகாலையில இருந்து மாலை வரைக்கும் நோன்பு இருக்கிறாங்க, வாயில் பச்சை தண்ணி கூட குடிக்கிறது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நோன்பை துறக்கின்ற காலத்துல ஐஸ் வாட்டர் டக்குன்னு குடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நேரங்கள்ல மாலை நேரங்கள்ல நோன்பு திறந்தாச்சு, அதனால அடுத்த நாள் காலையில வரைக்கும் நம்ம வந்து இந்த தின்பண்டங்கள், முக்கியமாக இந்த எண்ணெயில பொரிச்ச ஐட்டங்கள்லாம் நிறைய பயன்படுத்துறது கண்டிப்பாக தவிர்க்கணும். அதே மாதிரி ரொம்ப கூலிங்கா குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மண்பானையில வச்சு தண்ணீரை குடிக்கிறது நல்லது. ஐஸ் வாட்டர் குடிக்கிறத அவாய்ட் பண்றது. அந்த குடலுக்கு, அந்த காஞ்ச குடல்ல அந்த குளிர்ந்த தண்ணீர் போகும் பொழுது ஜீரண பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே மாதிரி நம்ம நோன்பு திறக்கும் போது நம்மளுடைய மார்க்கத்திலேயே அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு, அந்த பேரிச்சம்பழத்தை ஊற வைத்து அதை நம்ம மென்று சாப்பிட்டு துறக்கும் பொழுது மிகச்சிறந்த ஒரு ஊட்டச்சத்தானது நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லாம நம்ம வந்து நோன்பு கஞ்சியில துறக்கலாமா? தாராளமாக நோன்பு கஞ்சி வந்து நல்லது. அதே நேரத்துல நிறைய இடங்கள்ல அந்த நோன்பு கஞ்சியில அந்த மசாலாக்கள் நிறைய கலந்து ரொம்ப ஒரு பிரியாணி கஞ்சி மாதிரி வருது. ஸோ அந்த மாதிரியான மசாலாக்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த கஞ்சியை விட மசாலாக்கள் அற்ற நோன்பு கஞ்சி வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. நம்ம நோன்பு காலத்துல அந்த நோன்பு துறந்த பின் அடுத்த நாள் காலை நோன்பு பிடிப்பதற்கு முன்பு இடைப்பட்ட காலங்களில் நிறைய அந்த வெள்ளரிக்காய் போன்று, இந்த மாதுளை போன்று இந்த பழங்கள், நார்ச்சத்துக்கு நிறைந்த அந்த காய்கறிகள், பழங்களை சாப்பிடுறது நல்ல பலன் கொடுக்கும். முளைகட்டிய தானியங்கள் நம்ம சாப்பிடலாம். அவ்வப்போல நோன்பு நேரத்துல கொஞ்சம் வாடி போயிருக்கு, ரொம்ப சோர்வா இருக்கும் பொழுது நல்ல குளிர்ந்த நீரால் நல்ல முகத்தை நன்றாக அந்த கழுவுறது, நல்ல கை கால்களை கழுவுறதும் நல்ல மிகச்சிறந்த பலன்கள் கொடுக்கும். நிறைய பேர் வழக்கமா செய்கின்ற கடினமான வேலைகளை செய்துகிட்டே நோன்பு இருக்கிற போது முடிந்த வரைக்கும் வேலைகளை கொஞ்சம் குறைத்து ஓய்வை அதிகப்படுத்துகின்ற வகையில நோன்புகளை இருப்பதும் மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை அனுசரித்து நோன்பு இருக்கணும். கண்டிப்பாக நோன்பு காலங்களில் இந்த அதிகமான காரம், அதிகமான புளிப்பு, அதிகமான உப்பு சேர்ந்த, அதிகமான எண்ணெயில் பொரித்த அந்த உணவுகளை, தின்பண்டங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய குழந்தைகள்லாம், சின்ன குழந்தைங்க நோன்பு இருக்கிறாங்கன்னு நோன்பு ஈவினிங் திறந்த உடனே கடையில் போய் அந்த பண்டம் ரெண்டெல்லாம் வாங்கி சாப்பிட்றது, ரஸ்னா கலர்லாம் வாங்கி குடிக்கிறது, என்னென்னமோ கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிறதுனால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. கணையத்திற்கு மிகச்சிற மிக ஒரு பாதிப்புகள் ஏற்படுது. ஸோ பிற்காலத்தில் டயபெட்டிஸ்க்கு அது ஒரு காரணமாக அமையலாம். அதனால் நோன்பு மிக மிகச் சிறந்தது, அற்புதமானது, ஒரு ஆரோக்கியமானது. அதை முறைப்படி நமது மார்க்கத்தில் சொல்லப்பட்டபடி நாம் எடுத்து முழுமையான ஆஹ், இந்த இறை அருளோடு உடலின் ஆரோக்கியத்தையும் பெருக்குமா பெருக்குவோம் என்று ஜெய்கபிஷா மருத்துவமனையின் சார்பாக அன்போடு வாழ்த்துகிறோம். வாழ்க நலமுடன்.